ஒரு அடர்ந்த காட்டின் ஓரத்தில் ஒரு அழகான கிராமம் இருந்தது. அங்கே ஐந்து வயது அர்ஜுன் என்ற ஒரு துருதுருப்பான பையன் இருந்தான். அவனுக்கு விளையாடுவதென்றால் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் காட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது ஒரு குட்டி யானை குழிக்குள் விழுந்து தவிப்பதைக் கண்டான். அர்ஜுன் உடனே தன் வீட்டிலிருந்து ஒரு கயிறை எடுத்து வந்து குட்டி யானையை காப்பாற்றினான். அந்த குட்டி யானைக்கு அவன் வீரா என்று பெயரிட்டான். அன்றிலிருந்து அர்ஜுனும் வீராவும் நல்ல நண்பர்களாக மாறினார்கள். அவர்கள் தினமும் ஒன்றாக விளையாடினார்கள். அர்ஜுன் வீராவுக்கு பழங்கள் ஊட்டுவான். வீரா தன் தும்பிக்கையால் அர்ஜுனை மெதுவாக வருடும். ஒரு நாள் கிராமத்திற்குள் மழையும் ஒரு பெரிய புயல் வந்தது. வீடுகள் சேதமடைந்தன. மக்கள் பயந்தார்கள். அப்போது வீரா தன் பலமான தும்பிக்கையால் விழுந்த மரங்களை அப்புறப்படுத்தி மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றது. அர்ஜுனும் வீராவும் ஒருவரை ஒருவர் கவனித்துக் கொண்டதை கிராம மக்கள் பார்த்தார்கள். இதைத் தொடர்ந்து நல்ல நண்பர்களாக இருந்தார்கள்.